முன்னாள் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் மாணவர் அதனால உங்களோட கலந்துக்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். என்னுடைய வரலாறுலாம் இப்ப நினைச்சு பார்க்கறேன். அப்பெல்லாம் திமுக, திராவிட மாணவர் முன்னேற்ற கழகம், திமுக, அதுக்கு தான் முதல்ல அண்ணா காலத்திலிருந்து இந்த மாநில திமுகவுக்கு இருந்தவர் தான் எஸ்டி சோமசுந்தரம், எஸ்டிஎஸ்னு பேர் அவருக்கு. அந்த எஸ்டிஎஸ் போன உடனே அவருக்கு பதிலாக எல் கணேசன், அவரு மாநில மாணவரணி செயலாளர் இருந்தார். அதற்கு பிறகு துரைமுருகன் அவர்கள் மாநில மாணவரணி செயலாளராக இருந்தார். நான் அப்ப அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில், அண்ணாமலை பல்கலைக்கழகம் தான் அப்ப 4000 மாணவர்கள் படித்தார்னா தமிழ்நாட்டிலேயே ஒரே பெரிய பல்கலைக்கழகம் அண்ணாமலை பல்கலைக்கழகம் தான். இப்போ நான் சொன்னேன், எஸ்டிஎஸ், மதியழகன், பேராசிரியர் அன்பழகன் இவங்கெல்லாம் படித்து மாணவர் அமைப்பிலிருந்தே இந்த இயக்க உணர்வை வளர்த்து கொண்டது அண்ணாமலை பல்கலைக்கழகம் தான். அந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் அப்ப இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே மாணவர் அணி, திமுக மாணவர் அணின்னு ஒன்று இருக்கும். திராவிட மாணவர் முன்னேற்ற கழக செயலாளர், அது ஒன்று இருக்கும். திமுக, அது பேரே அதான் திமுக அண்ணாமலை பல்கலைக்கழகம். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் 4000 பேர் படிக்கிறாங்கன்னா 3000 பேர் திமுக தான் இருக்கும். அந்த அளவுக்கு உறுப்பினர்கள். நம்முடைய தளபதி அவர்கள், அவர் பள்ளிக்கூடத்திலே படிக்கிற காலத்திலிருந்தே மாணவர் அணியிலே செயல்பட்டவர். அப்போதான் அவர் இளைஞர் திமுகன்னு ஆரம்பிச்சு இளைஞர்களை அதிலே கொண்டு வந்து பிறகுதான் அது இளைஞர் அணி என்ற அடிப்படையில மாணவர் அணி, இளைஞர் அணி என்ற இரண்டு அணிகளாக வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அதுதாங்க திராவிட மாடல் ஆட்சி. வளர்கிற பொழுதே இளைஞர்களுக்கு பெரியார், அண்ணா, கலைஞர் கொள்கைகளை வலியுறுத்த வேண்டும். நாம கடந்த காலத்தில் எப்படி இருந்தோம், இப்ப எப்படி முன்னேறணும், என்னென்ன மாற்றங்களை அடைய வேண்டும் என்பதை இளைஞர்கள் உள்ளத்துல ஊறினாதான் அது சிறப்பா வயசான காலத்திலையும் இருக்கும். எனக்கு அந்த வயசுல ஊறினதால் தான் இன்னும் அந்த திராவிட உணர்வு, இயக்க உணர்வு, பெரியார் உணர்வுலாம் இருக்கு. அதுதான் முக்கியம். அந்த உணர்வுகள் வளர வேண்டும். படிக்கிற பொழுதே அந்த உணர்வை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அரசியலுக்கு நாம் நேரடியாக போகணுங்கிறது கிடையாது, ஆனால் அரசியலை தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இன்று மாணவர் அணியினுடைய மிக முக்கியமான கொள்கை.